முக்கிய செய்தி, கடந்த சில தினங்களுக்கு முன் சென்னை இசிஆரில் பெண்களை நள்ளிரவில் காரில் துரத்தி மிரட்டிய விவகாரத்தில் கல்லூரி மாணவர் ஏற்கனவே கைது செய்யப்பட்ட நிலையில் சேலையூர் மற்றும் பீர்க்கன்கரணை காவல் நிலையங்களில் குற்ற வழக்கு பதிவாகி இருக்கக்கூடிய நபர் ஒருவர் உட்பட ஐந்து பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் அண்மை செய்தி. இசிஆரில் பெண்களை நள்ளிரவில் துரத்திய அந்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக ஒரு தார் மற்றும் ஒரு கார் இரண்டும் பறிமுதல் செய்யப்பட்டு நேற்று வரை ஒரு மாணவர் கைது செய்யப்பட்டிருந்தார். தற்போது இந்த வழக்கில் தனிப்படைகள் அமைத்து தேடி வந்த நிலையில் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். விவரங்களுடன் செய்தியாளர் சக்திவேல் இணைப்பில். சக்திவேல், இப்ப இந்த ஈசிஆர் சம்பவம் தொடர்பாக அஞ்சு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இல்ல குற்ற வழக்குல இருக்கக்கூடிய ஒருத்தரும் இருப்பதாக தெரிய வந்திருக்கு. விவரம் என்ன?
நிச்சயமாக வணக்கம் கோபால். கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி நள்ளிரவு ஈசிஆர் சாலையில் பெண்கள் சென்ற காரை இளைஞர்கள் இரண்டு காரில் துரத்தி வழக்கில் வந்து கல்லூரி மாணவர்கள் உட்பட ஐந்து பேர் வந்து தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார்கள். கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி நள்ளிரவு அந்த ஈசிஆர் சாலையில் வந்து பெண்கள் சென்று கொண்டிருந்த போது அந்த காரை பின்தொடர்ந்த இரண்டு காரில் வந்த இளைஞர்கள் அந்த பெண்களை மிகவும் அச்சுறுத்தும் வகையில் வந்து துரத்தி சென்று உள்ளனர். இந்த காட்சிகள் வந்து தொடர்ச்சியாக அன்றிலிருந்தே வந்து பதப்பதைக்க வைக்கும் காட்சியாக மாறி சமூக வலைதளங்களில் பரவி பெரும் பேசும் பொருளாக சர்ச்சையை ஏற்படுத்தி உள்ளது. இந்நிலையில் வந்து தொடர்ச்சியாக இந்த குற்றவாளிகள் யார், அவர்களின் பின்னணி என்ன, எதற்காக இது இது போன்ற சம்பவம் நடைபெற்றது என்பது குறித்து காவல்துறை சார்பாக ஐந்து தனிப்படைகள் அமைத்து வந்து தொடர்ச்சியாக தேடப்பட்டு வந்தனர். இந்நிலையில் வந்து ஏற்கனவே நேற்று ஒரு நபர் வந்து கைது செய்யப்பட்டு அவரிடமும் விசாரணையானது நடைபெற்றது. மேலும் இந்த வழக்கில் வந்து அந்த காரையும் காவல்துறையினர் அதிரடியாக பறிமுதல் செய்யும் நடவடிக்கையையும் ஈடுபட்டனர். மேலும் சேலையூர் மற்றும் பீர்க்கங்கரணை காவல் நிலையத்தில் குற்ற வழக்கில் நிலுவையில் உள்ள சந்துரு உள்ளிட்ட ஏழு பேரை வந்து காரில் துரத்தி சென்றது தெரிய வந்தது. இதன் தொடர்ச்சியாக நேற்று இரவு ஒரு கல்லூரி மாணவரையும் கைது செய்து விசாரணையானது நடத்தி நடத்தப்பட்ட நிலையில் தனிப்படை போலீசார் வந்து விடிய விடிய வந்து காரில் துரத்தி சென்ற இளைஞர்களை பதுங்கியிருந்ததும் தெரிய வந்ததன் நிலையில் தற்போது ஐந்து பேரை வந்து காவல்துறையினர் கைது செய்து ரகசிய இடத்தில் வைத்து தொடர்ச்சியான விசாரணையும் நடத்தி வருகின்றனர். கோபால்.
அண்மை விவரங்களுக்கு நன்றி சக்திவேல்.